நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அத்தனை காலி பசங்களா? தாந்தோன்றித்தனமா செயல்படக்கூடாது. நான் கேட்கிறேன், நண்பர் சீமான் அவர்களுடைய கட்சியினரை தீகா காலிகள் எப்படி அடிப்பீங்க? சத்யராஜ மாரியா ஒரு அநாகரிகமான நபர், மோசடி பேர் வழி. நீ தீகா பேசுவ, periyar படத்துல பெரியாரா நடிப்ப, ஆனா மகனுக்கு கல்யாணம் சனாதன முறைப்படி. வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான் Sathiyaraj. Don't talk. EVR என்கின்ற ஒரு போலியான பிம்பம், வெள்ளக்காரன் கைக்கூலி, தேச துரோகி. இதில் ஞானசேகரன் ஒருவர் தான் குற்றவாளின்னு how did you conclude? ஒரு போலீஸ் ஆபீசர் எப்படி அதை செய்ய முடியும்? ஆகவே வரம்பு மீறி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கரவேட்டி கட்டாத உறுப்பினர் மாதிரியா கமிஷனர் செயல்பட்டு இருப்பது பல சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அந்த எஃப்ஐஆர்ல அந்த பெண் என்ன கொடுத்திருக்காங்க? என்னோடு இருக்கும் பொழுது அந்த ஞானசேகர் தொலைபேசியிலே ஒருத்தரோடு பேசினார். பேசினது மட்டும் இல்ல, அந்த சார் சொல்றது மாதிரியா நீ அவர்கிட்ட நடந்துக்கணும்னு எங்கிட்ட வற்புறுத்தினார். இப்ப நான் கேட்கறது, அந்த மாசு படிந்த சார் யார்? அந்த மாசு படிந்த சார் யாருன்னு மக்களுக்கு தெரியணும், அதை வெளியிடணும். ஆமா, ஒரு ஆளுநரை பத்தி என்ன பேசுறது? நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அத்தனை காலி பசங்களா? ஆளுநரை டவுசரை கிழிப்பார். ஒருத்தன் பேசுறான், அந்த ஆளை கட்சியை விட்டு எடுத்திருக்கணுமா இல்லையா? ஸ்டாலின் அவர்கள் நாகரிகமானவர்னு சொன்னா எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்கு. ஆளுநர் என்ன சொன்னார்? ரைட்டிங்ல ஏற்கனவே சொல்லியிருக்கார், அப்பவும் ஞாபகப்படுத்துறார். நீங்க எல்லாருக்கும் ஊடக நண்பர்களுக்கு தெரியும், ஆளுநருடைய அரசு நிகழ்ச்சி எதா இருந்தாலும் துவக்கத்திலும் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும், நிறைவுற்ற பிறகும் பாடப்படணும். ஏன் பண்ணல? தேச விரோத சக்தியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது நான் குற்றம் சாட்டுறேன். தமிழ்தாய் வாழ்த்து பாடல்னா நிச்சயமா கண்டிச்சிருப்போம். ஆனால் தமிழ்தாய் வாழ்த்து பாடிய பிறகு ஏன் தேசிய கீதம் பாடல? அப்பா அவர்கள் done a gross மிஸ்டேக்ங்கிறேன் நான். தான் தோன்றித்தனமா செயல்படக்கூடாது. இன்னைக்கு நான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கிறேன், உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் ஆளுநரை கேவலப்படுத்துகின்ற விதத்துல அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்திய அனைவர் மீதும் உரிமை மீறல் பிரச்சனை கொண்டு வர வேண்டும். Because legislature constitutes the governor. அவர் இல்லாம லெஜிஸ்லேச்சர் இல்லை. இது பூரா அறிவெளி கூட்டம். ஆனா இந்த கூட்டம் அப்படித்தான் இருக்கும். ஏன்னா இவர்கள்லாம் யாரு? ஈவேராயிஸ்டா பெரியாரிஸ்ட்னு சொல்லுவான். நான் கேட்கிறேன், நண்பர் சீமான் அவர்களுடைய கட்சியினரை தீகா காலிகள் எப்படி அடிப்பீங்க? என்ன வன்முறையில் ஈடுபடுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? மாநில காவல்துறையும் மாநில அரசாங்கமும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறதுனால எப்படி நீங்க சும்மா இருப்பீங்க? இந்த சீமானுக்கு அவரோட பல கருத்துக்கள் எனக்கு உடன்பாடு இல்லைதான். ஆனா அதுக்காக நீங்க அவர் ஒரு கருத்தை சொன்னாருங்கிறதுக்கா அந்த கட்சியினரை கள்ள கொண்டு அடிப்பீங்களா? காரை தாக்குவீங்களா? என்ன காலித்தனம்? யோசிச்சு பார்க்கணும். நீங்க உங்க முதல் தீர்மானம் என்ன? தேச துரோகிகள். நீங்க கவர்னரை பத்தி இழிவா பேசி டவுசரை கிழிப்பேன்னு சொன்னா அந்த காலி பயலை திமுக இருந்து நீக்குங்க. முதலமைச்சர் நியாயமானவர், நல்லவர் அப்படின்னு நான் ஏத்துக்கிறேன். Is part of legislature. அது மாத்திரம் இல்ல, லெஜிஸ்லேச்சர்னா என்ன முதல்ல வருது? கவர்னர், அதுக்கப்புறம் the house. அப்படி இருக்கத்த கவர்னரை ஒரு காலி பய திமுக காரன் டவுசர் கிழிப்பானா? சரி, அவர் வந்து தினக்கூலியா சொல்றது யாரு? இந்த ரோட் சைடு பாரதி. பட்டியல் சமுதாய மக்கள் கோர்ட்டுல ஜட்ஜா இருக்கிறது நாங்க போட்ட பிச்சைன்னு பேசின நபர். இதுக்கே ஒரு சுவமோட்டோ கேஸ் போடலாம். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் அருவருக்கத்தக்க மோசமான கேரக்டர்ஸ் இருக்கக்கூடிய கட்சி. நான் சொல்றேன், தயவு பண்ணி திமுக காரங்க யாரும் பேசாதீங்க. ஏன்னா எங்க ஊரு கண்ணதாசன் எழுதின வனவாசத்தை தினம் ஒரு பக்கம் ராஜா சோசியல் மீடியால போட்டேன்னா சந்தி சிரிக்கும் உங்க குடும்பம். அதனால ஜாஸ்தி பேசாதீங்க. மோசமான கலாச்சாரம், ஒழுக்க கேடர்கள் திராவிட இயக்கத்தினர். அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு என்கிட்ட. அதுவும் நீங்க, நான் வனவாசத்தை பத்தி இன்னும் தொடல, தமிழர் தலைவர் ஈவேரா புஸ்தகத்தோட நிறுத்தின்னு இருக்கேன். Those people should thank Raja. அவ்வளவு கேவலமானங்க, ஒழுக்க கேடருங்க. எல்லாரையும் பெண்களை கேவலமா நினைச்சு நடந்துட்டவங்க, வாழ்ந்தவங்க, அவ்வளவு மோசமானவர்கள் இவர்கள்.
periyar திராவிட கருத்துக்கள் குறித்து விமர்சனம் பண்றவங்க வந்து Sathiyaraj வந்து பேசியிருக்காரு. Sathiyaraj
சத்யராஜா பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணாருன்னு கேளுங்க. சத்யராஜா முத என்னைக்குமே சொல்லணும், நான் சொல்றேன் கோயிலுக்கு போகணும்னு.
என் வீட்டுல எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க, நான் ஒளிஞ்சுண்டு கோயிலுக்கு போறது இல்லை. நீ தீக்கா பேசுவ, periyar படத்துல பெரியாரா நடிப்ப, ஆனா மகனுக்கு கல்யாணம் சனாதன முறைப்படி. வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன் நான் Sathiyaraj. Don't talk, don't open your mouth because you are dishonest. Sathyaraja மாதிரியா ஒரு அநாகரிகமான நபர், மோசடி பேர் வழி யாராவது உண்டா? செய்யும் சொல்லும் செயலும் ஒன்னா இருக்கணுங்க. அதை நம்புறவன் ராஜா. அதனால நான் இதை கேட்கிறேன். உங்க பையனுக்கு எப்படி கல்யாணம் நடந்தது? கமான், நேர்மை இல்லாதவர். அதனால நீங்க அவர் சொல்றதை என்கிட்ட கேட்கலாமா? நேர்மையானவர், நல்லவர், ஒழுக்கமானவர், அப்படி இருக்கிறவங்க சொன்னா அதை பத்தி என்கிட்ட கேட்கலாம். அதனால இந்த மாதிரியான பயலுக அத்தனை பேரையும் எக்ஸ்போஸ் பண்ணணும்.
சொன்னாதான் ரேஷன் கடை மாதிரி periyar periyar. இது அடுத்தது என்னன்னு சொல்றாரு அவர் இதை பத்தி சொன்னது, காமத்தை அடக்க முடியாவிட்டால் உன் தாயிடமோ சகோதரியிடமோ மகளிடமோ அதை தெரிந்து கொள்.
போதுமா?
பெண்கள் எப்போதுமே பெண்கள் தான்.
காமத்தை அடக்க முடியலைன்னா அவர் சொல்லியிருக்காரு.
முக்கியம்.
அதனால நான் என்ன சொல்றேன், நாளைக்கு கோர்ட்டிலேயே சீமான அதை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன வேணாலும் உதவி செய்வோம். நான் தெளிவா சொல்றேன், நான் தமிழ் தேசியத்தை ஏற்காதவன். அதுல சீமான் அவர்களுக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனா ஈவேரா என்கின்ற ஒரு போலியான பிம்பம், வாழ்நாள்ல ஒழுக்கமாவே வாழாத, தேசபக்தியே இல்லாத வெள்ளக்காரன் கைக்கூலி, தேச துரோகி, அந்த தேச துரோகிக்கு ஆதரவா பேசலாமா யாராவது? That I oppose. அதனாலதான் உண்மையை பேசி இருக்கின்ற நண்பர் சீமானுக்கு என்னோட முழு ஆதரவு. ஏன்னா இதுல பயோனியர், நான் டேட்டே சொல்லிட்டேன்.